ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கார சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். இது தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வெறும் சீரகத்தையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா நான் வந்து ஒரு பொன்னிறமாக அந்த ஸ்மெல் வர்ற வரைக்கும் வறுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததாக வெங்காயம், ஒரு 3 வெங்காயம், ஒரு 3 தக்காளி. சூப்பராக இருக்கும். குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் வந்து பெரியவங்களுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கம்மி கூட குறைய போட்டுக்கலாம். நான் ஒரு 4 மிளகா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. வதக்கிறது எண்ணெயில் நல்லா கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி தக்காளியும் நல்லா பழுத்த தக்காளியும் எடுத்துக்கிட்டு நல்லா அந்த மேலே எண்ணெய் மிதக்கிற மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. உப்பு மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் மிக்சி போட்டு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா தோசை சுட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.